ஹே டார்லிங்ஸ், இப்போ நம்ம வந்து அம்மா கெட்டப், 90s கிட்ஸோட அம்மா கெட்டப் வந்து போடுறோம். ஸோ அதுக்கு நான் ஒரு சிந்தட்டிக் saree எடுத்திருக்கேன். நான் அப்போல்லாம் நிறைய இப்படி தான் சிந்தட்டிக் saree கட்டுவாங்க. அண்டு 3 ப்ளீட் தான் வச்சுருக்கேன். ஏன்னா அப்படி தான் நம்ம அம்மாங்கெல்லாம் கட்டுவாங்க. ஒரு கருப்பு ப்ளவுஸ் போட்டுக்கிட்டேன். அண்ட் வந்து கட்டாயம் இந்த முந்தானி இப்படி தொங்காது, இதை வந்து இப்படி சொருகிக்குவாங்க. அண்ட் வந்து நம்ம ஒரு கம்மல் போட்டுக்கலாம். கம்மல் போட்டாச்சு. பொட்டு, நீட்டு பொட்டு ஆறு கொஞ்சம் பெரிய பொட்டு. ஓகே, நம்ம எப்பயுமே வட்ட பொட்டு வைக்கிறோம்ல, கொஞ்சம் நீட்டு பொட்டு வைக்கலாம். எங்கள் அம்மா நீட்டு பொட்டு வைப்பாங்க. செயின், தாலி செயின் மாதிரி போடுவாங்க. தாலியே கட்டாதவங்க கூட இப்படி நீட்டமான செயின் தான் போடுவாங்க. அது போட்டு வரேன். என்கிட்ட இதுதான் இருக்குது. இதை போட்டு உள்ளே போட்டுக்கலாம். மண்டை பின்னல் தான் போடுவாங்க. ஆனால் எனக்கு தான் பின்னல் போட முடியலையே. ஸோ வந்து இதை நம்ம அப்படியே விட்டுருவோம். இது வேறு ஒன்றுக்காக கொண்ட போட்டேன், அது அப்படியே இருக்கட்டும். அம்மா ரெடி. அம்மா மாதிரி இருக்கேனா?